அதே
சீக்கிரமா போடுறா. டேய் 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 சின்ன டேய் டேய் படுக்குது போடுகிற மண்ணில் படுக்கிற.
மண்ணில படுத்துட்டேன்.
ஏன் எங்க படுக்கிற?
ஐடியா வரத யோசனையோட தான் படுத்துக்கிறேன்.
என்ன?
இந்த பார், போதையில இருக்கிறோம், துணி மேல படுத்தா கரண்ட் கண்டு வந்து கீ படுத்துருவோம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
அதனால இப்ப கீ படுத்துட்டோம்னா தூக்கத்துல பார்க்க போய் துணி மேல படுத்துருவோம்.
அதனால நீ எங்கனா பெரல்றா, பெரலி படுறா படுறா.
அதனால கீ போடுறத கத்து. சரி விடு.
நான் தலைப்பில்லா உழைக்கிறேன்,
தலைப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமில்லா உழைக்கிறேன். என்ன தாலி கட்டி வந்தா தனியார் அடிக்கிறா, உதைக்கிறா, மிதிக்கிறா.
நான் தலைப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமில்லா பொழைக்கிறேன்.
தலைப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமில்லா உழைக்கிறேன். என்ன தாலி கட்டி வந்ததா சரியாரு அடிக்கிறா, உதைக்கிறா, மிதிக்கிறா.
சாராயம் வாங்கி வைக்கிறான், சீமா போலே பேசுறா.
சாராயோ குடைக்கிறான், சீமா போல நடக்கிறான்.
சாராயம் வாங்கி வைக்கிறான், சீமா போலே பேசுறான். என்னான்னு கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான்.
நான் என்னன்னு கேட்க போனோம் எட்டி எட்டி உதைக்கிறான்.
என்னன்னு கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான். போத தெளிந்ததும் பத்தி போல.
நான் தலைப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமில்லா உழைக்கிறேன். என்ன தாலி கட்டி வந்து தனியார் அடிக்கிறான், உதைக்கிறான், மிதிக்கிறான்.
பாருங்க, இந்த படவேடு கிராமத்திலே வண்ணார சின்னானுக்கு 1 இல்ல 2 இல்ல 3 பொண்டாட்டிய வாக்கப்பட்டு என் பேரு தான் சின்னாயி. அது மட்டும் கிடையாது, அந்த வாங்கி துணை இறந்த துணை பொறிக்க துணை போடுற போக்குல அக்காடி என் நேரம் வேலை கல்யாணம் பண்ணுவோம். காலம் புள்ளா என் மாமியார் வீட்டுல கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், கஷ்டமே பட்டுங்கிறேன். போதும் போதும் பூமியில
போதும் போதும் பூமியில பொண்ணா பிறந்து பொல்லாத மனுஷனுக்கு வாக்கப்பட்டது.
போதும் போதும் பூமியில பிறந்து இந்த பொல்லாத மனுஷனுக்கு வாக்கப்பட்டது.
போதும் போதும் பூமியில பொண்ணா பிறந்து பொல்லாத மனுஷனுக்கு வாக்கப்பட்டது.
வாடவும் முடியல,
ஓடவும் முடியல, உபதிரமும் தாங்கல.
ஓடவும் முடியலே, உபதிரமும் தாங்க எப்படி சமாளிப்போம்? இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன். அது மட்டும் கிடையாது, என் மாமியார்காரு என்ன சும்மாவா? மாத்தி கெட்ட சேலை
மாத்தி கட்ட சேலை கட்ட மாமியார் கொடுக்கல.
மாத்தி கெட்ட சேலை கேட்டா மாமியார் கொடுக்கல, போட்டு செலவு கேட்டா கொடுக்கணும் கொடுக்கல,
காத்து கட்டு கேட்டா மாமியார கொடுக்கல, போட்டுக்கிற ரவிக்கு கேட்டா புருஷனை கொடுக்கல.
எப்படி வாழ போகுது அந்த மானங்கெட்ட கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுங்கிற. காலையில எழுந்து போனா 3 மூட்டை கட்டி எடுத்துக்கணும், ஆத்துல துணி துவைக்கணும். இவன் துணி தான் துவைச்சுங்கிறானா, இல்லை எங்கன்னா கடனை உடனே வாங்கி குடிச்சு புட்டு இவன் எங்கன்னா வீந்துக்கணும். நாய் எவனு நக்குதா இல்லை நாயை எவன் நக்கிங்கிறானா ஒன்றும் தெரியல. யாருன்னா கேட்கலான்னு பார்த்தா யாரும் தெம்பு இல்லை. ஆமா, அந்த யாரும் 2 பேர் இருக்கிறாங்க, அவங்க கேட்கலாம். அவரியா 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 ஆ
ஏமா இவ்வளவு பெரிய சபையில் அவங்க சொல்றீங்க, அசிங்கமா இருக்காச்சே. நான் அவங்க மாட்டேன்.
உன்னை என்ன தவப்பு சொல்லிக்கிறாங்க?
அவரு அவரு என்ன என்னம்மா?
ஏய் அப்படி இல்ல, எங்க வீட்டுக்கார பாத்தியான்னு.
நான் கார் வச்சில்லம்மா, பைக் தான் வச்சுக்கிறேன்.
அப்படி இல்ல, என்ன தாலி கட்டி எங்க புடிச்சுன்னு பாத்தியா?
வேற என்ன? ஓ உங்க வீட்டுக்கார அந்த கதையா கேக்குற.
ஆ என்ன
கழுது மேல 3 பொதி மூட்டை எட்டானா, துணி எல்லாம் தோச்சானா, உடம்பெல்லாம் அசதியா இருக்கு சொல்லிட்டு என்கிட்ட தான் ஒரு 200 ரூபாய் வாங்கி போகிறேன் தண்ணி அடிக்கிறதுக்கு.
எத்தாந்திருப்பாரு. ஆஹா, இருக்கும் இருக்கும். குட்டியா?
நான் தான் கொடுத்தேன்.
ஏய் எது குட்ட?
ஓ அம்மா, ஐயோ
எதுக்கே குடுத்த? எதுக்கு கொடுத்த? எதுக்கே கொடுக்குற?
ஏமா
உன்னால் தான் கெட்டு போகுது என் குடும்பமே.
ஏமா அப்படின்னு சொல்லிட்டா அந்த கதை விட்டுரு.
ஏன் கொடுக்குறீங்க? ஏன் கொடுத்த?
எது தெரியுமா கொடுத்த?
எதுக்கு?
அவனை நம்பி நான் பணத்தை கொடுக்கல, உன்னை நம்பி தான் அந்த பணம் கொடுத்துக்கிறேன்.
ஏன் என்ன நம்பி எப்படி கொடுத்த?
எப்படி கொடுத்த கேக்குறியா?
எப்படி?
நான் 2 ஏக்கரா கரும்பு தோட்டம் போட்டுக்கிறேன்.
நீ 2 ஏக்கரை கரும்பு தோட்டம் வச்சுங்கிற.
ஆமா, அதெல்லாம் 6 வருஷத்துக்கு மேல வந்து போச்சுது, நிறைய பில்லுக்குது.
ஆ வாழ்ந்து போய்க்குது, நிறைய பில்லு முளைச்சு போய்க்குது.
இது பங்குனி மாசம் வெயில்.
ஆமா.
நீ காலையில வந்தீங்கன்னா அது சொன்ன தாங்காது, எரியும்.
ஐயோ ஐயோ, உடம்பெல்லாம் ஏறியா? ஆ ஆ
அதனால சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேல நீ வந்தீங்கன்னா
6 மணிக்கு மேல உன் வீட்டு கரும்பு கைக்கு வந்தனா என்னை வச்சு சோனை கேட்கலான்னு பாத்தீங்கயா?
ஆனா உள்ள பில்லு புடுங்குட்டாமா.
ஏய் அப்படியே மெண்டு விட்டு போடுவோம், ஞாபகம் வச்சுக்கோ. என்ன நினைச்சுக்கிறீங்க?
ஏமா அந்த காலம் விட்டுருமா.
அந்த எங்க போனா?
இந்த பாரு, இப்படியே போ.
ஆ போரு.
ஆரம்பத்துல முட்டோ போறோம்,
முள்ளு தோப்பா, முள்ளு குத்தியா எனக்கு பிடிக்காது.
உசாரா போ. பக்கத்துல சவுக்கு தோப்பு,
அது கொஞ்சம் சௌகரியமா இருக்கும்.
ஆமா, சில்லுன்னு காத்து
சௌகரியமா இருக்குன்னு சொல்ற.
ஆ
பின்னாலே வரட்டுமா?
இருக்கும், அது போடு.
பின்னாடி வந்தனாக்கா பேருங்கிற அளவுக்கு அடிப்பு நான்.
ஐ அது போடு.
ஆ
பக்கத்துல பெரிய ஆறு ஓட்டு பார்.
பெரிய ஆறு ஒண்ணு போகுது,
அந்த ஆறு பக்கத்துல பெரிய 8 வச்சா பாறை இருக்குது.
பெரிய 8 வச்ச பாறை ஒண்ணுக்குது.
அங்கதான் உங்க வீட்டுக்காரர் குஞ்சு பத்துங்கிறான்.
என் ஆண்டா குஞ்சு பாத்துக்கிறானா?
ஏய் குஞ்சு பத்துக்கிறாமா?
அப்படி விளக்கமா சொல்லியா?
போ போ, நேரா போ, ஓடு.
போய் வந்து அந்த ஆள் சொன்ன மாதிரியே வந்துட்டேன். இந்த 8 வச்ச பாறை எங்க இருக்குதுன்னு தெரியலையே. ஆமா இதோக்குதா? யோ மச்சான், உன்னைத்தான்றியா?
தாண்டாதடி, உன்னை கொஞ்சம் ஏறி நல்லா மெரி.
என்னதுயா? என்ன பாச பிடிச்சி போய் நல்லா வயிற்றுது அப்படியோ. அதான் போட்டு.
இருக்கிற காண்டெல்லாம் தீர்த்துக்கோ.
யோ மச்சான், எங்க வீட்டு கீரவரே.
ஆமா ஆமா,
ஏ
கீரை வேற போடாத முளைக்காது, மிளகா வேற போடு நல்லா முளைக்கும்.
என்னது என் ஆண்டை போட்டு அடடே
ஏய், நான் எங்கடி எலெக்ஷன்ல நின்னு தோத்துக்கிறேன்? இது வரைக்கும் சரித்திரத்திலே கிடையாது நான் தோத்தது.
என்னய்யா என்ன?
ஏய், கஞ்சி எத்தின மாதிரி நின்னு ஏறி நின்னுங்கிற கதையா பேசுறேன்.
ஆ ஐயோ ஐயோ அம்மா
ஐயா, அம்மா கஞ்சி லேட்டா எடுத்தனால குமரி கூட வரணும் பாரு.
வாக்காளா ஓய். டேய், உன் பொண்டாட்டி நீ குமுறுந்து நாங்க மட்டும் பாக்கறா உக்காந்து ஒரு அத்தனை பேரை பார்த்தா. டேய், கண்ணுக்கு மாதிரியா கூடு இறங்கி வந்தா குமுறி போட மாக்காளா போடுறா பால.
பார்த்தாங்க என்னையா
அட பாவிய, என்ன அடிச்சு வாயில போட்டுக்கிறேன். உனக்கு எப்படி எம்ம வந்து வாரி எடுத்து போக மாட்டே?
சைக்கிள் வருமா இப்போ?
அடே அடி ஆத்தா அடி அம்மா
அம்மாடி
என் ஆம்புடியா இந்த திருத்தணி லட்சுமண இவன் சுத்த பொறுக்கில காரி.
ஆத்தாடி அம்மாடி அடி ஆத்தாடி அம்மாடி, இந்த லட்சுமண சுத்தமான பொறுக்கில காடி
பொம்பளை குரலை கொடுத்த உடனே பின் பாட்டி எவ்வளவு ஓசாரமா போகுது பாரு.
நான் சும்மா இருந்தா
கோலா போய்
இருந்தாரே.
நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வான்
என்ன சொல்வாங்கி அடிக்கிறானே.
நானாயா
வந்து தொலை மூதேவிய இரும்போய
நானாயா?
என்னன்னு தெரியலையே இரும்போ எங்க மனம், இரும்போ எங்க மனம், என்னன்னு தெரியலை இரும்போ எங்க மனையோ, இரும்போ என்னன்னு தெரியலை இரும்போ எங்க மனையோ, என்னன்னு தெரியலை இரும்போ எங்க மனையோ. சும்மா இருந்தாலே சும்மா இருந்தாலே சொல்வாங்கி அடிக்கிறானே இரும்போ
என்னன்னு தெரியலையே எதுமோ எதுமோ.
டேய்.
யோ, நானும் பாக்குறேன்.
ஆ? என்ன?
நாளைக்கு ஒரு ஒரு பொருள் இல்ல அது.
ஆ?
கல்லு மேல உளி வச்சு சமைச்சு அடிக்கிற மாதிரி அடிச்சுங்கிறாள்.
ஆஹா.
இதை கேட்க மாட்டீங்களா நீங்க?
பக்குவமா சொல்றா, உன் மொண்டாட்டிக்கு நாளைக்கு உதறு போலியே அது மாதிரி அப்படி அடிச்சுக்க சொல்றா பக்குவமா.
டேய்,
பாரு.
அட பாவி, என்னை இப்படி எல்லாம் அடிச்சு வாயில போட்டுக்கிறியே.
சொல்றி.
எங்க அப்பா அம்மா என் அண்ணன் தம்பி எல்லாம் எப்படி எல்லாம் வளர்த்தாங்க தெரியுமா?
ரொம்ப நல்லா வளர்த்திருப்பாங்க என்ன விட.
டேய், என் மேனி எப்பேற்பட்ட மேனி தெரியுமா?
எப்பேற்பட்ட மேனி?
அட பாவி, எனக்கு தும்ப பூ மேனியடா.
மேனியடா.
ஆ
நீ துலக நாண்டிக்கு போன அடி. ஆ,
அதாங்க.
பாவி, எனக்கு அள்ளி பூ மேனியடா.
மேனியடா.
ஆ சீ.
நீ அமட்ட நாண்டிக்கு போன அடி. ஆ,
ஆஹா.
அட பாவி, எனக்கு வாழப்பூ மேனியடா. ஆ பூ.
நீ வாணி நாண்டிக்கு போன அடி. ஆ,
நான் என்னைக்கு போனேன்டா?
டேய் டேய், ஏந்திரா மேல.
மாமா.
பெரிய புறம்போக்கு பையா.
ஓய்.
டேய், ஊக்க சிந்துனா தரையில போடுவாங்க.
ஆமா.
நீ என்னடா அவ்வளவு அற்புதமா வாயில போட்டுக்கிற?
விஷயம் இருக்குது மாமா.
என்னடா விஷயம்?
இப்ப ஊர் சோறத்தான் துண்டுறோமா?
ஆமா, எப்படிப்பா?
அவனை சும்மா வாய்க்கு போடுறாங்க. கஷ்டப்பட்டு உப்பு மிளகா புளி எல்லாம் போட்டு செய்து போடுறாங்களா அருவா?
ஆமா, ருசியா செய்து போடுறாங்கடா.
இந்த சின்ன சின்ன வர்றான்னு சொல்லிட்டு அவன் போடுறாளா?
ஆமா,
அதை சாப்பிடுறேன், நல்ல மூளை வேலை செய்யுது.
மூளை வேலை செய்து.
மூளையா வந்து மூக்குல வழுவுது.
ஆ,
அதை சிந்தி கீழே போட்டா அதுல இருக்கிற சத்துவெல்லாம் வீணா போயிடல.
ஆ. ஆமா.
அதனாலதான்
டேய், இதை மட்டும் வாயில போட்டுக்காத. காலங்காத்தால போற பாரு பின்னால அப்படியே சேர்த்து போடுறான்.
அட பாய், அந்த ஓரமா ஒதுக்கி விடுறது.
ஏய், கஞ்ச தரல கஞ்ச தரலன்னு கேக்குறல.
ஆமாண்டி.
ஏய் இதுயா, ஏய் இங்க வாயா. வீட்டுல ஒரு வேலை செய்யறாங்களா யாருன்னா?
ஆமா.
ஓத்த செய்யறாளா, கொப்பு செய்யறாளா, உன் பெரியத்த செய்யறாளா, உன் பெரியத்த செய்யறாளா, உன் சித்தாத்த செய்யறாளா, உன் அண்ணன் தம்பி செய்யறாளா? யாரா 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 யாரா?
இல்ல ஒன்னால வர்றது தேவையம்மா அவன் காலா போய் வச்சுக்கிறீங்க ஒரு பின்னால. ஏய், எங்க ஆத்தா, எங்க அப்பன், எங்க சித்தாத்தா, எங்க பெரியாத்தா, எங்க சின்ன மாமி பெரிய மாமி சேர்த்து லட்சக்கணக்கில் போட்டு உன்னை கொண்டாந்து தாலி கட்டி.
இவன் பொல்லாத தாலி ஒண்ணு கட்டிட்டான்ட்டான்.
என்ன?
அந்த வீட்டுல நான் கைத மாரி வாய்க்கிறேன்டா. டேய், காலையில 5 மணி எழுந்து இந்த அம்மா நான் சாணி போட்டேன்டா.
ஒரே நாட்டம்.
ஏய், நீ போட்டா அப்படியா?
கம்யூனிட்டி புள்ளிய தவறா சொல்லாது.
என்ன
காலையில எழுந்து சாணம் போட்டு கோலம் போட்டு வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னு.
அப்படி காலையில எங்க சாணி போட்டு அந்த தெருவேற உரண்டேந்து வளைக்கு வாரி எடுத்து போய் கொட்டிட்டு நான் கோலம் போடுறதுக்கு குஞ்சனா எந்த சம்சாரம் போட மாட்டேன். நாலு புள்ளியில 4 மணி நேரம் போட்டு கோலத்தை நான்.
கேட்டுங்கம்மா, 400 கிலோமீட்டர் தான் கோலம் போடுவான்.
ஏய், அது மட்டும் கிடையாது, வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செய்துட்டு நான் 9 மணிக்கு ஏரி வேலைக்கு கிளம்பணும்னா என் நெத்தி வேர்வை நிலத்துல விழ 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 விழ. ஆ ஆ என்ன
அம்மா, அந்த கதையை கலாராது. 10 மாசம் ஆச்சு செய்து விட்டுட்டு எல்லாம் கோபத்துல இருக்குதுங்க. துட்டு போடலையே ஒன்றும்.
யோ, அந்த ஏரி வேலைனா சும்மாவா?
பாரு ஐயோ,
எங்க ஜென்மத்தை அப்படியே உழைக்கிறாங்க.
ரத்தத்தை சிந்து விடுவீங்களே. ஒரு அணு ஒரு கடப்பாரு மம்டி எடுத்துக்கின்னு போனீங்கன்னா சும்மா அப்படி குத்தனா போதும், 4 தேட்டர் மண் அப்படி எகிரி கரை மேல போய்.
ஆமாண்டா. ஆ ஒத்தனா யோ, அவ்வளோ கஷ்டப்படுறிய நாங்க.
அதனால தான் நிப்பாட்டி வச்சுக்கிறோம் அத்தை.
அது மட்டும் கிடையாது, கஞ்சே தரல கஞ்சே தரலன்னு கேக்குறீங்க.
ஆமா.
வீட்டுல ஒன்னோட ஒண்ணு.